எல்லாருக்கும் வணக்கம் and welcome back to our channel. Nivetha Pethuraj இவங்களை பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் ஆரம்பத்தில் ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறமா வந்துட்டு வாய்ப்புகள் எதுவுமே கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நாள் அமைதியாகவே இருந்தாங்க. சமீபத்தில் கூட பார்த்தீங்கன்னா நம்மளுடைய உதயநிதி ஸ்டாலின் துணை முதல்வர் கூட ஏகப்பட்ட கிசுகிசுப்பில் வந்துட்டு மாட்டினாங்க. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் தமிழில் வாய்ப்பு கிடைக்கல அப்படின்னு சொல்லிட்டு தெலுங்கு பக்கம் போனாங்க. தெலுங்கு பக்கம் போனவங்க வந்துட்டு உச்சக்கட்ட கவர்ச்சி நடிக்க ஆரம்பிச்சாங்க. இவங்களோட காட்சிகள் எல்லாமே வந்துட்டு கவர்ச்சி கொஞ்சம் தூக்கலாகவே இருந்துச்சு. அது கூட பரவாயில்லைங்க. ஸோ கவர்ச்சிக்காக மட்டுமே இவங்களை தெலுங்குல பயன்படுத்த ஆரம்பிச்சாங்க. இதனால கடுப்பானவங்க தெலுங்கு வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்ணி மறுபடியும் தமிழுக்கு வந்தாங்க. பட் நோ யூஸ், தமிழில் எந்த ஒரு பட வாய்ப்புமே கிடைக்கல. அடைச்சி போங்கடா அப்படின்னு சொல்லிட்டு கவர்ச்சி காட்டியும் எந்த ஒரு பட வாய்ப்புமே கிடைக்கலையே, எந்த இதுவும் முன்னேற்றமும் இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு சினிமா விட்டே விலகிட்டாங்க. இப்போ வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் சைடு போயிட்டு வந்துகிட்டு இருக்காங்களாம். ஸோ முழுக்க முழுக்க வந்துட்டு ஸ்போர்ட்ஸ் தான் இதுக்கப்புறம் வந்துட்டு ஃபுல்லாக கான்சன்ட்ரேட் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி சொல்லி டென்னிஸ் வீராங்கனை ஆக போறேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்களாம். பாவங்க, நல்ல நடிகை, ரொம்ப அழகா இருப்பாங்க, கியூட்டா இருப்பாங்க, ஏகப்பட்ட படங்கள் நடிச்சிருக்காங்க, கவர்ச்சி காட்டுறதுக்கும் தயாரா இருக்காங்க. பட் இருந்தாலும் சினிமா வாய்ப்பு சரியா கிடைக்காததுனால தமிழ் சினிமா விட்டே போயிட்டாங்க அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம chennai channel ஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு நம்ம 60 செகண்ட் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இது குறித்த உங்களுடைய கருத்துக்கள் எதுவாக இருந்தாலும் கமெண்ட்ல நீங்க பதிவு செய்யலாம்.